Hey guys, welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு செம்மையான ஒரு அப்டேட் ஒன்று தான். அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சம்டைம் இது கேள்விப்பட்டு காட்டி அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, இந்த டீட்டெயில்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு அதாவது இலங்கையில் மீண்டும் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு அனுமதி கொடுத்துருக்குறாங்க என்று சொல்லி ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 2024 நடக்குது. அதாவது அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு மீண்டும் இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி செய்கிறது சம்மந்தமாக அவங்க ஒரு சின்ன ஒரு ஆக்ஷன் ஒன்று எடுத்துருக்குறாங்க. அது எப்படிப்பட்ட வாகனங்கள் இறக்குமதி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தியாவசியமான வாகனங்கள் மட்டும் இறக்குமதி செய்வாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. சுமார் 2 வருஷத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனங்களே இறக்குமதி ஆகாது என்று நாம் நினச்சி கொண்ட சமயத்தில் இறக்குமதியான பைக்குகள்லாம் நம்ம TVS Ntorq brand new bike எல்லாம் விற்பனைக்கு வந்தது. அதுபோல் CT 100 bike விற்பனைக்கு வந்தது. அதுபோல் தாய்லாந்தில் இருந்து இறக்குமதியான பட்டாய பைக்கெல்லாம் பிராண்ட் நியூவாக சேல்ஸுக்கு வந்தது. மக்களும் எக்கச்சக்கமாக அந்த பைக்கெல்லாம் வாங்கினவங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூ பைக்குகளே இறக்குமதி ஆகாத நினச்சி கொண்டிருந்த காலம் வந்தது தான். ஒரு ரெண்டு வருஷம் முற்பட்ட காலத்தில் இப்படியான பைக்குகள் வந்தது. ஆனால் இப்போ திருப்ப சொல்லியிருக்காங்க, நாங்கள் 2025ஆம் ஆண்டு புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்காக ஒரு குழு ஒன்றை நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அவங்க அந்த குழு பரிசீலித்து நமக்கு எந்த வகையான வாகனங்கள் இப்போ இலங்கைக்கு தேவைப்படுது என்று பரிசீலித்து அடுத்த வருஷம் அதை இறக்குமதி செய்வதற்கான முயற்சியில் இறங்குவாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. மேபி நாங்கள் அடுத்த வருஷம் வெயிட் பண்ணலாம். வாகனம் என்று சொன்னால் அவங்களுக்கு மோட்டார் பைக், கார், வேன் எல்லாமே பிக்கப்லேருந்து எல்லாமே இறக்குமதி சம்மந்தமாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க. வாகனங்கள்னு சொன்னால் பொதுவாகவே சொல்லியிருக்கிறாங்க. புதுசாக பிராண்ட் நியூவாக வாகனங்கள் எடுக்கணும் என்று வெயிட் பண்ணுறதுங்க, வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ காலம் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வருஷம் வாரதுக்கான அதிகமான சான்ஸ்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதான கொரோனாக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா எல்லாம் ஷோரூம் வழியே நிற்கும். இந்த பஜாஜிட பல்சர் NS 200 எல்லாம் நானே எத்தனை ஷோரூமில் போய் வீடியோ எல்லாம் ஷூட் பண்ண போகும்போது பார்த்துருக்குறேன். சும்மா சும்மாலாம் பைக் அப்படியே பொலித்தீன் கவரோட அடித்து நிற்கும். அதெல்லாம் பார்க்கும்போது இதையெல்லாம் வாங்கி இப்போ என்ன செய்கிறது என்று யோசிச்சிருப்போம். ஆனால் இப்போ எங்கேடா அப்படி ஒரு பைக் இருந்தால் பிராண்ட் நியூவாக வாங்குவோம் இருக்குதுன்னு சொன்னால் பிராண்ட் நியூவாக அப்படி யமஹாட, KTM பஜாஜுகளை பைக் ஒன்றுமே இப்போ இல்லை. அதுபோல் காரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்த புதுசில் வேகனார் கார்கள், ஆல்டோர்லாம் நல்ல பிராண்ட் நியூவாக நல்ல விலை குறைவாக இருந்தது. ஆனால் இப்போ செகண்ட் ஹேண்டாக கூட எடுக்கலாத அவ்வளோ ப்ரைஸில் விற்பனை ஆகுது. கட்டாயம் இந்த காலம் மாறும், அடுத்த வருஷம் கட்டாயம் மாறும். வாகனங்கள் மீண்டும் விலை குறையாக அதிகமான சான்ஸுகள் இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ நம்ம டொலர்ஸோட பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நல்ல இதில் இருக்கிறதால கட்டாயம் நம்ம நாடு பழைய நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கு. முன்னாடி ஓவர் ப்ரைஸில் டொலர்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ நம்ம ரூபாயோட மதிப்பு அதிகமாகிறதால, இலங்கை ரூபாயோட மதிப்பு அதிகமாகிறதால மீண்டும் நம்ம நாடு பழைய நிலைமைக்கு திரும்பி கொண்டிருக்கிறதால வாகனங்கள் இறக்குமதி செஞ்சோன்னு பழைய நிலைமைக்கு வாகனங்கள், அதாவது முதல் வித்த மாதிரியே அந்த விலைக்கு விற்பனும் இல்லாமல் இப்போ விற்கிற அநியாய விலையிலிருந்து கட்டாயம் குறைச்சி விற்பாங்க. பாவிச்ச வாகனங்கள் எடுக்கணும்னு வெயிட் பண்ணுற நீங்கள் அத்தியாவசியமாக இப்போ எமர்ஜென்சியாக வாகனம் வேணுமென்று சொன்னால் நீங்கள் எடுங்க, அல்ல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு 1 இயர் தானே வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிராண்ட் நியூவாக எடுக்கிறதுக்கு சான்ஸுகள் அதிகமாக இருக்குது. அவசரம் ப்ரோ, எனக்கு ஒரு வியாபார நோக்கமாக எனக்கு தேவை, நினைச்சிங்கன்னு சொன்னால் எடுக்கிறதா எடுங்க. இல்லை ப்ரோ பரவாயில்ல, ஒரு வருஷம் வெயிட் பண்ணுறோம் ப்ரோ, வெயிட் பண்ணி நல்ல ஒரு புதுசாக பிராண்ட் நியூ எடுப்போம் ப்ரோ நினைச்சிங்கன்னு சொன்னால் வெயிட் பண்ணுங்கள். கட்டாயம் அடுத்த வருஷம் வாகனம் வாரதுக்கான அதிகமான சான்ஸுகள் இருக்குது. மீண்டும் நம்ம நாடு பழைய நிலைமைக்கு வரணும். மீண்டும் இலங்கையில் வாகனங்கள் பழைய நிலைமையில் இருந்த மாதிரியே வாகனங்கள் விற்பனைக்கு வரணும்னு நானும் நம்ம யூடியூப்லும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னால் எக்கச்சக்கமாக வீடியோஸ் நானும் போகிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். பிராண்ட் நியூவாக வாகனங்கள் வரும்போதெல்லாம் கட்டாயம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி கொண்டிருப்போம். டிஸ்கவர் எல்லாம், டிஸ்கவர் பைக் எல்லாம் வந்ததானே, அதுபோல் கட்டாயம் புது புது பைக்ஸ் எல்லாம் வரும். வெயிட் பண்ணி காத்து கொண்டிருக்கோம் உங்களோட சேர்ந்து. என்னோட சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. கட்டாயம் வாகனம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்குவாங்க இந்த சேனலில். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கு இது உபயோகமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொன்னால் மறக்காமல் இருக்கா லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.